ஒன்றா நின்று ஆசி வழங்கக்கூடியது. அவராலே நிறுத்த முடியலையே சமநிலையை. எப்படி அவராலேயே சமநிலையை நம்ம நிறுத்த முடியல. இருந்தாலும் முயற்சி பண்ணுறோம். இந்த வருஷம் மாறிடாதா, அடுத்த வருஷம் மாறிடாதா? இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. நாள் கணக்கும் வருஷ கணக்கும் உங்களுக்கும் எங்களுக்கும் நிறைய வேறுபட்டு இருக்குது. எப்படி ஒரு நாள் அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு மாதம், புரியுதா? ஒரு மாதம்ங்கிறது எங்களுக்கு ஒரு வருஷம். ஒரு வருஷம்னு சொல்கிறது 10 ஆண்டு உங்கள் கணக்கில் வந்தால் தான் எங்களுக்கு ஓராண்டு. அதுதான் நான் உங்களுக்கு பல முறை சொல்லியிருக்கிறேன். உன்னுடைய நம்பிக்கையில் 2 அடி நீ பின்னாடி போனால் இந்த பரதேசி 10 அடி தள்ளி போயிடுவான்.
ம்.
10 அடி தள்ளி போனால் என்னாச்சு? 10 வருஷம் ஜோலி முடிஞ்சு போச்சு. பிறகு என்னைக்கு நீ தேடுறது? இதுதான் மேலே இருந்து கீழே வரைக்கும் எங்களை போல ஆளுகளுக்கு இருக்கிற நாட்கள் கணக்கு.
ம்.
இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க சாமி, உங்கள் கணக்கு கிடையாது. என்ன வண்டிகள்லாம் எந்திரிக்கி தூக்கம் வந்துருச்சு போல இருக்கு, புரியுதா? அப்போ இதுதான் நம்ம கணக்கு. இதில் இருந்து தான் நம்ம எடுத்துக்கிட்டு போகிறோம் நம்ம. அதுக்கு தான் அப்பப்போ உங்களுக்கு எச்சரிக்கை பண்ணுறோம், பின்னாடி போயிடாதீங்க, ஒரு நாள் தானே நீங்கள் நினைக்கிறீங்க.
ம். ம்.
ஏற்கனவே சொல்லிட்டேன், எண்ணத்தை சார்ந்து தான் எல்லாமேன்னு சொல்லி.
ம்.
ஓ எண்ணம் அப்படி இருக்குது, எங்கள் எண்ணம் இப்படியில் இருக்குது. எப்படி
ம்.
ஒரு நாள் ஒரு மாதம் ஆயிடுது,
ஒரு மாசமா.
ஒரு மாதங்கிறது ஒரு வருஷம் ஆயிடுது, ஓராண்டுங்கிறது 10 ஆண்டு ஆயிடுது.
ஆ.
உன் கணக்குக்கும் எங்கள் கணக்குக்கும் வித்தியாசப்படுது. அப்போ இது சாத்தியப்படுமா அப்படின்னா சாத்தியப்படாத விஷயம். இதில் ஏமாந்துட்டேன்னா சாத்தியப்பட முடியாது. இப்போ அதுக்கு அந்த தகுந்தது மாதிரி நீங்கள் பிடிச்சி நின்னால் மாத்திரம்தான். நான் இன்னும் உங்கள் மேலே எல்லார் மேலேயும் ஓரளவுக்கு நான் விரும்புகிறது என்ன அப்படின்னா, அந்த 3 கேள்விகளை தேர்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நான் இவ்வளோ பாட்டு பாடணுங்கிற அவசியமே இல்லை.
இந்த 3 கேள்வியில் என்ன இருக்குன்னா, தான் நிலையை தான் தெரிஞ்சுக்கிற இடத்துல இருக்குங்க. இந்த 3 கேள்வியில் தன்னுடைய நிலை என்னன்னு அவரவரே தெரிஞ்சுக்கிற இடத்துல இருக்குது. அப்படி தெரிஞ்சுக்கிற போது இந்த பரதேசிக்கு ஈஸி. நீயே தெரிஞ்சுக்கிற போகிற, தெரிஞ்சிட்டீன்னா முடிஞ்சு போச்சு இல்லை. இப்படி மூச்சை பிடிச்சிட்டு இப்படி பாட்டாக பாட வேண்டியது இல்லை. டக்கு டக்கு டக்குன்னு அப்படி கோடு காமிச்சா போதும், நீ எகிரி குதிச்சுட்டு ஓடி போயிடுவ. உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் நீ எப்படி நிற்ப? சொல்கிறது புரியுதா?
புரியுது சார்.
இப்போ ஏற்கனவே நான் உங்களுக்கு சில நேரங்களில் சொல்லியிருக்கேன், எல்லா நேரமும் சொல்லலைன்னு நினைக்கிறேன்.
ம்.
சாமிகளா இந்த பரதேசி பயணம் பண்ணுறது வேற இலக்குன்னு சொல்லியிருக்கிறேன். சொல்லியிருக்கேனா இல்லையா?
ஆமாம் சாமி. ஆமாம். என் சொத்தே வேறு.
நான் என்னுடைய சொத்து சுகமெல்லாம் வேற, நான் அதை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை நான் பிடிக்கணும்னா இப்போ என் பயணத்தில் எந்த ஒரு குறைபாடும் வந்துடக்கூடாதுங்கிற பயணத்தில் இருக்கிறேன்னு பல முறை சொல்லியிருக்கிறேன். அப்போ அது அந்த எய்மு, அதுக்கான உள்ள லட்சியம், அதை அடையணுங்கிற லட்சியம், முயற்சி, அதுக்குண்டான வழிமுறை, அதை நோக்கி நம்ம பயணம் இருந்தால் தானே அதை பிடிக்க முடியும்.
நிச்சயமா.
இதை வெளிப்படுத்தணுங்கிற அவசியமே இல்லை எனக்கு. ஆனால் உங்களுக்கு வெளிப்படுத்துகிறேன், பல தடவை வெளிப்படுத்தியிருக்கிறேன். நான் அதை நோக்கி பயணம் பண்ணுறேன் பயணம் பண்ணுறேன்னு சொல்லி.
ம்.
புரியுது? ஒரு சிலர்கிட்ட என்ன நிலைன்னு கூட சொல்லியிருக்கிறேன், அந்த நிலை என்னன்னு கூட சொல்லியிருக்கிறேன். ஒரு சிலர்கிட்ட சொல்லியிருக்கேன், எல்லாத்துக்கும் சொல்லலை.
ஆமாம் சாமி.
இன்னும் சொல்ல போனால் இப்போ நான் பயணத்தில் இருக்கிற நிலையே பெரிய நிலை எனக்கு.
ஆகாது புதுசு தான்.
என்ன சாமி,
உண்மை உண்மை சாமி.
ஒரு சிவசித்தாந்தம் சித்தர்களோட வழிபாட்டு நிலையை மக்கள் மத்தியில் போதிச்சு பயணம் பண்ணுறதே பெரிய நிலை. அப்படிலாம் சாதாரணமாக எடை போட்டுற முடியாது.
எடை போடு.
நிறைய பேர் இதுவே போதுண்டான்னு நினச்சிட்டு போனவங்களாம் இருக்கிறாங்க. ஆனால் இந்த பரதேசினுடைய இலக்கு அது இல்லை, இதுக்கு மேலே ஒன்று இருக்குது, அதை பிடிக்கணும். அதுக்கு என்ன அந்த வழிமுறை தான் பயணமே. ஆனால் நீங்கள் அந்த இதுக்கு வர வேண்டாம், உங்கள் நிலைப்பாட்டில் என்னவோ அதுக்குள்ளே நிற்கலாம் இல்லையா? அதுக்குள்ளே நிற்கலாம். அந்த நிலைப்பாடுகள் எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் குடும்பத்துக்குள்ளே நீ மாறி வரலன்னா கூட குடும்பத்துக்குள்ளே உங்களுக்குள்ள எந்த ஒரு பிரச்சனையும் வரவே வராது.
அப்போ தான் நிதானம்ங்கிறது முழுமை பெற்றதாக இருக்கும். எப்படி?
நிதானம் முழுமை பெற்றது.
நிதானம் நம்மக்கிட்ட முழுமை பெற்று நம்ம கையாளுறோம்ங்கிற இடத்துக்குள்ளே போயிடும்.
முழுமை.
இதை தாண்டி நம்ம போகிறதுக்கு எப்படி இருக்கும்? ஆனால் அந்த ஆசைகளும் அந்த ஒரு முயற்சியும் யாருக்கிட்டையுமே இல்லையே. ஒரே paper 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 பேப்பரை தாண்டி வேற எண்ணமே வர மாட்டேங்க. என்ன சாக்லேட் மாதிரி இருக்குது.